ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மதுரை காமராஜ் University வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாக டெம்ப்ரவரி போஸ்டிங் தான். இது வந்து ஒன் பொசிஷனில் தான் இது வந்து வேக்கன்சி இருக்குது. உங்களுக்கு வந்து இது வந்து இதுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 30,000 பர் மந்த்துக்கு தராங்க. டைட்டில் ஆஃப் the ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு integrated digital and analytic database அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளான்ட் சயின்ஸ் ரிசர்ச் அண்ட் எஜுகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. Database development hub for plant science research and education கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் வந்து ஃபுல் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்புனா உங்களுக்கு வந்து 15th January 2024க்குள்ளே அனுப்பிடணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 15 ஜனவரிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் இதுக்கான இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. அதே மாதிரி மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸை உங்களுக்கு வந்து கால் பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அப்படின்னா த்ரூ இமெயில் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு இது பண்ணுவாங்க. 19 ஜனவரி 2024 இன்டர்வியூன்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த அலோவன்ஸுமே இன்டர்வியூக்கு தரமாட்டோம், அதாவது ட்ராவலிங் அலோவன்ஸ் எதுவுமே தரமாட்டோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் செலவில் தான் நீங்கள் இன்டர்வியூக்கு போய்க்கணும். அதே மாதிரி இது வந்து நீங்கள் வந்து இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும், ஃபர்தரான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Professor S Chandrasekaran, project director, MKURUSAIDAD project, department of plant sciences, school of biological sciences, Madurai Kamaraj University, பல்கலை நகர், மதுரை 625021. இது வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா email ID csckaran.biological@mkuniversity.org. இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து மெயில் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.